அழகா நான் ஏன் நீ வேற. பக்கத்தில் உள்ளவங்களுக்கு வந்து ஒரு இது சொல்லியிருந்தாங்க, மாற்றி மாற்றி பேசுகிறார். ஆமாம், ஓகே ராஜா தங்கம், ஓகே செஞ்சி அண்ணா, சரி சஞ்சய், ஹாய் சஞ்சய் தங்கப்பிள்ள. ஓகே, மிக்க சந்தோஷம், வளத்துடன் வாழ்க. நான் வந்து கிளம்புறேன் கிளம்புறேன் ஒம்பது மணிக்கு live வந்துடுறேன். இது முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு சின்னதாக ஒரு ஐயோ அது என்ன ஹைலைட் வீடியோ போட்டுவிட்றேன், அதே மறந்து போச்சு. ரெண்டு ஹைலைட் வீடியோ போட்டுவிட்றேன். ஏன் ராஜா சிரிக்கிறியா நீ? எனக்கு மறந்து போச்சு, இந்த குழப்பமே வந்து மறந்துடுவேல நான். சரி கேஆர்சி தங்கம், பாய்டி செல்லம். சரி ராஜாம்மா, சரி நான் கிளம்புறேன். ஓகே டாடா பாய். நான் வந்து சாய் பல்லவி சொன்னதே எனக்கு லைட்டாக கொஞ்சோண்டு போனது. அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் சொன்னது எல்லாமே எனக்கு திரும்ப வந்துட்டு திரும்பி ராஜா சொன்ன மாதிரி நான் வந்து அவங்க சொன்னாங்களோ என்ன சொன்னாங்க தெரியல, நான் ஒரு இரும்பு பெண்மணின்னு சொன்னதில் எனக்கு கொஞ்சம் இதாயிடுச்சு. கேஆர்சி மாவும் விடுங்க பார்த்துக்கலாம். ஓகே, நம்ம உறவுகள் எல்லாமே எனக்கு சப்போர்ட் பண்ணீங்க. எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். அவங்க சொல்கிறதுல உண்மை கிடையாது, பொய் எதாக இருந்தாலும் ஓகே, உண்மையோ பொய்யோ பகவான் இருக்கார், அவர் பார்த்துக்குவார். சரியா? அக்கா சாரி, நாங்கள் எங்க ப்ரோ சாரி நான் முட்டாள்பா சொல்லியிருக்காங்க. சாய் பல்லவி நீங்கள் அழகாக கவிதையை மட்டும் போட்டுட்டு போயிருக்கலாம். இந்த மாதிரி சொல்லி நீங்கள் உங்களையே நீங்கள் இது படுத்திக்கிட்டீங்க. ஓகே, இந்த மாதிரி வந்து மற்ற லைவ்ல எதுவும் சொல்ல வேணாம் நினைத்தாங்க. சரி, அவங்களுக்கு எதுவும் இருந்தாலும் பரவாயில்ல, எதுவும் சொல்ல வேணாம். ஏன்னா நான் வந்து நிறைய கஷ்டத்துலேருந்து வந்ததுனால இது வந்து எனக்கு ஒன்றும் பெருசு கிடையாது. ஏன்னா நான் வந்து எதையுமே நம்ப மாட்டேன். நான் பகவான் மட்டும்தான் இருக்கார், வேற எதுவுமே கிடையாது உலகத்துல. மற்றவங்களை இது சொல்லி அவங்களே வந்து கஷ்டப்படுத்த வேணாம். சரியா? அவங்க வந்து நாளைக்கு இறந்துருவேன் இறந்துருவாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சாலும் நீங்கள் அதை வந்து யார்ட்டையும் சொல்ல வேணாம். உங்களுக்கு ஒருவேளை சாமியார்கள் இருக்கலாம், அல்லது நீங்கள் ஒன்று ஒரு மனசுல இருந்து சொல்லலாம். அதனால உங்களுக்கே தெரிஞ்சாலும் அதை வந்து நீங்கள் அடுத்தவங்கள்ட்ட சொல்ல வேணாம். சரியா? ஐயா இந்த மாதிரி கமெண்ட் போடுறது Harini and Renga லைவ்லேயே கடைசியாக இருக்கட்டும். இனிமேட்டுக்கு இந்த மாதிரி கமெண்ட் வேற எங்கேயும் போட வேணாம். சாய் பல்லவி, நீங்கள் அழகாக கவிதையை சொன்னீங்க, உங்களை ரொம்பவே ரசித்தோம். ஆனால் நீங்கள் இந்த மாதிரி ஒரு கொஞ்சம் மோசமான கமெண்ட் போட்டோன்னே உங்களை எங்கள் உறவுகள் எல்லாருமே வந்து என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்களா? என் உறவுகள்லாம் எனக்கு ஒன்று நிஜமாலுமே பஸ்ஸை பிடிச்சிட்டு இங்கே வந்துருவாங்க. இப்போ எனக்கு ஏதாவது ஒன்று ஆயிட்டு அப்படின்னா பஸ்ஸை முடிச்சுட்டு கூட இங்கே வந்துருவாங்க. அப்படிப்பட்ட உறவுகள் எனக்கு இருக்குது. சரியா? ராஜா தங்கம், சரிடி தங்கம், மிக்க நன்றி, வளர்த்துறன் வாழ்க. நான் கிளம்புறேன். என்னோட உறவுகள் அது ஒரு வார்த்தை சொன்னோன்னே எல்லாருமே எனக்கு நிறைய ஆறுதலாக இருந்தீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நான் அதை மைண்டு கொண்டு போகல. சொன்னோன்னே எனக்கு உடம்புல லைட்டாக சில்லுன்னு வேர்த்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நமக்கு ஏதாவது ஒன்று அப்படின்னா அது ஒன்றும் இல்லை, நம்ம சுற்றி உள்ளவங்களுக்கு ஏதாவது ஒன்றா நம்மளால தாங்க முடியாது. நான் இதுதான் இதுக்கு முன்னாடியே நான் சொல்லியிருக்கேன் உங்ககிட்ட, இந்த மாதிரி கஷ்டங்கள்லாம் என்னால் தாங்க முடியாதுங்கிறனால தான் நான் கோயிலுக்கு போயிடுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த மாதிரி இதெல்லாம் சட்டுன்னு தாங்க முடியல, உடம்பு சில்லுன்னு ஆயிடுச்சு.
ஓகே, மிக்க நன்றி. வளத்துடன் வாழ்க. நமோ நாராயணா. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் Harini and Renga. நான் வந்து ஹாப்பியாக தான் இருக்கேன். ரெண்டு ஹைலைட் வீடியோ போட்டுவிட்றேன், பார்த்துருக்கேன். சரியா? டாட்டா பாய். முடிஞ்ச வரை என் சேனல் சப்ஸ்கிரைப் வாங்கி கொடுங்கப்பா. முத்துக்குட்டி ஹாய்டி முத்துக்குட்டி. சங்கரண்ணா உன்னோட அளவுக்கு அளவேல சங்கரண்ணா எப்படி எழுதியிருக்கு பாரு சங்கரண்ண. அக்கா ஒன்றும் கண்டிப்பா நான் வரேன். சரி முத்துக்குட்டி தங்கப்பிள்ளை, பாசம குடும்பத்தில் அனைவருக்கும் இனிய இருக்கும். சூப்பரா இருக்கே அரிசிமா. ஓகே முருகண்ணா. அக்கா சப்பா சாப்பிட்டு சூப்பர்மா. சங்கரண்ணா நீங்க நல்லா தூங்குங்க. சரி சங்கரண்ணா. நான் உங்கள் Harini and Renga. ஆமாடி கே ராஜா தங்கப்பிள்ளை. ஓகே சலீம் அண்ணா. ஓகே சலீமப்பா, மிக்க நன்றி. வளர்த்துடன் வாழ்க்கை. நமோ நாராயணா. உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுவது நான் உங்கள் Harini and Renga. Vedaranyam கண்ணன்மா வந்துட்டு எனக்கு வந்து நோ சூப்பர் thanks பண்ணியிருந்தாங்க. வேதாரண்யம் கண்ணன்மாவுக்கு வந்து மிக்க நன்றி. ஓகே அக்காஜி, நான் நீங்கள் திட்டுனாலும் நான் ஹாப்பியாக தான் இருக்கேன். திட்டலடி தங்கப்பிள்ளை, நீ நீ போட்ட கமெண்ட் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அக்கா என்ன நீங்கள் குட் நைட். சரி தங்கப்பிள்ளை, நீ இல்லை நீ தினமுமே லைக் வா, அதை பற்றி ஒன்றும் இல்லை. ஆனால் இந்த மாதிரி கமெண்ட் மட்டும் கொடுக்க வேணாம் சாமி, சரியா? போமா, ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான். சூப்பர் செஞ்சு என்ன ஏன் ஏன் ராஜாவா மணிக்கோ தை கேட்குறீங்க? ஏன் ராஜாமா? ஏன் சாமி? நாளைக்கு கேட்பேன். சங்கரண்ணா என்னன்னு நாளைக்கு கேட்பேன், இன்னைக்கு சொல்லிடுறேன் என்னன்னு. ராஜா தங்கம் ஏன் சாமி? ஏன் ராஜாமா மன்னிப்பு கேட்டீங்க? என்ன சாமி பண்ண தம்பிமா?